Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல போகும் வார்த்தையை கவனித்துக்கொள். இந்த நேரத்தில் என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நிமிடம் உன் வாழ்க்கை துணை எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று தெரிந்தால் நீ முகம் சுளிக்கத்தான் செய்வாய். உன் துணை உன்னை பிரிந்து எப்படியும் உன்னிடம் தேடி வந்து விடுவார் என்று ஏக்கத்தோடு காத்திருக்கும் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தியை கொடுப்பது வலியை கொடுக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் நீ இதை கொடுத்தாகத்தான் வேண்டும், இதை கேட்டுத்தான் தீர வேண்டும். யார் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்தால்தான் அடுத்த அடி நீ எப்படி எடுத்து வைக்கப் போகிறாய் என்பதை நீ யோசிப்பாய். இல்லை என்றால் உன்னுடன் வாழ அருகதை அருகதை இல்லாதவர்களை நினைத்து உன் வாழ்க்கையை வெயிலடித்து கொண்டு தான் இருப்பாய். என்றும் நீ என் அன்பு வைத்து ஒருவரை தேடுவதை விட உன் மீது அன்பு வைத்து உன்னை தேடி வரும் அவரை ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் தித்திப்பாக இருக்கும். எல்லோரது வாழ்க்கையிலுமே கசப்புகளும் இனிப்பும் கலந்துதான் வரும். கசப்பு மட்டுமே வருகிறது என்று வேதனைப்படவும் கூடாது, இனிப்பு மட்டுமே வரவில்லை என்று வருத்தப்படவும் கூடாது. இரண்டும் கலந்து வருவதுதான் வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உன்னிடத்தில் வந்துவிட்டால் வாழ்க்கை செழிக்கும். எப்போது உண்மையை புரிந்து கொள். உன் துணையின் உண்மையான நிலையை பற்றி தெரிந்து கொள். உன்னை ஏமாற வைத்து தன் காரியங்களை நடத்தி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையின் முகத்திரையை கிழித்து காட்டுகிறேன். இப்போது வாழ்க்கை என்றால் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் நேர்மையாக வாழ்வதுதான் வாழ்க்கை. கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட எப்படி இவர்களை ஏமாற்றுவது என்று ஒருவருக்கொருவர் பார்த்தால் அது வாழ்க்கை அல்ல, அது நரகமாகிவிடும் என்பதனை இங்கே யாரும் புரிந்து கொள்வதில்லை. விட்டு கொடுத்து வாழ்வது என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் விடம் விட்டு கொடுத்து விட்டால் அவமானப்படுத்தி விடுவார்கள் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் அனைவருமே. அதனால்தான் பல குடும்பங்கள் இங்கே பிரிந்து வாழ்கிறது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பை பரிமாறி வாழ்ந்தால் இடையே யாரும் நுழையாமல் வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ளலாம். எங்கே யோசிப்பதற்கு யாருமே நேரம் யாருக்கும் நேரம் இல்லாமல் போய்விட்டது. இந்த நேரத்தில் உன் சாயப்பாவிடம் சொல்வது, உன் துணை செல்லும் பாதை சரியில்லாத பாதையாக இருக்கிறது. அது உனக்கு துரோகத்தை கொடுத்து கொண்டிருக்கும் பாதையாக இருக்கிறது. என்ன செய்கிறார் என்று விரிவாக சொன்னால் உன் கண்களிலிருந்து தண்ணீர் வரும். தவறுகள் செய்யாத மனிதன் எவனும் இல்லை. அந்த தவறை தவறு என்று புரிந்து கொண்டு வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டால் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நான் தவறு செய்தேன், செய்து கொண்டே தான் இருப்பேன், நீ சகித்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவன் வாழ்க்கை கட்டாயமாக நரகமாகித்தான் போகும் என்பதனை மறந்து விடாதே. நீ தைரியமாக இரு. உன் வாழ்வை நான் செழிப்பாக்குவேன், உன் வாழ்வை நான் சொர்க்கமாக்குவேன். உன் அருமை தெரியாத எவனாக இருந்தாலும் அவனை விலக்கிவிட்டு உன் அருமை தெரிந்தவனை உன் அருகில் சேர்த்து உன்னை வாழ வைத்து அழகு பார்க்க நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என்றும் உனக்காக நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.